ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சிறு நரிகள். திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள். உன்னத பாட்டு இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். விமானம் பறந்து கொண்டிருக்கின்றது. விமானி தன் தேநீர் கோப்பையை அதன் இருக்கையில் வைக்க முடியவில்லை. எனவே அதை கட்டுப்பாட்டின் பகுதியில் நடுவிலே வைத்தார். விமானம் சற்று தடுமாறிய போது தேநீர் கோப்பை கவிழ்ந்து அதிலிருந்த தேநீர் கட்டுப்பாட்டு பலகையில் சிந்தி இயந்திரத்தை பழுதடைய செய்தது. விமானம் சற்று தடுமாறி கடைசியில் தரையிறக்கப்பட்டது. இதே போன்ற ஒரு சம்பவம் வேறொரு விமானத்திற்கு ஏற்பட்ட பின்னர்தான் அந்த விமானத்தின் கட்டமைப்பாளர்கள் பிரச்சனை என்ன என்பதை உணர்ந்து கொண்டனர். முப்பது கோடிக்கும் மேலாக விலை மதிப்புள்ள விமானத்தில் தேநீர் கோப்பை வைக்கும் இருக்கை மிகவும் சிறியதாக இருந்தது. இந்த சிறிய தவறானது பெரிய பிரச்சனைகளுக்கு மூலகாரணமாய் அமைந்து விடுகின்றது. சிறிய விஷயங்கள் சில வேளைகளில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே உன்னத பாட்டின் நேசர் தன்னுடைய ரூபவதியை பார்த்து திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழிநரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள், இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் என்று கூறுகிறார். திராட்சை பழங்களுக்கு ஆசைப்படும் நரிகள் திராட்சை தோட்டத்தில் மதில்கள் மேல் ஏறியும் குழி தோண்டுவதையும் அவர் பார்க்கின்றார். அவைகளை தேடி பிடிப்பது மிகவும் கடினம்தான். அவைகள் இரவு வேளைகளில் ஊடுருவுகின்றது. அவைகளை இலகுவாய் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று கூறுகின்றார். உங்களுடைய நெருங்கிய உறவுகளை எது அச்சுறுத்துகின்றது? அது பெரும்பாலும் பெரிய காரியமாய் இருக்காது. ஒரு சிறு வார்த்தையோ விமர்சனமோ நம்முடைய அன்பின் வேருக்குள் ஊடுருவலாம். அவ்வப்போது ஏற்படும் சிற்சில தவறுகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு நல்ல ஆழமான சிநேகத்தையோ அல்லது திருமண உறவையோ முற்றிலும் பாதித்துவிடும். அந்த சிறுநரிகளை பிடிப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நம்முடைய திராட்சை தோட்டங்களை பலப்படுத்த தேவையான மன்னிப்பை கேட்பதற்கோ அல்லது கொடுப்பதற்கோ தயங்காமல் செயல்படுவோம். நமக்கு தேவையானதை தேவன் நமக்கு அருள்வாராக. கூறினவர் மைக் விட்மர். உங்களுடைய நெருங்கிய உறவை பாதிக்கும் சிறு நரிகள் எது? மன்னிப்பை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள் மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கையை துவங்குவதற்கு நீங்கள் என்ன முயற்சி ஏறெடுக்கலாம்? தகப்பனே, உம்முடைய அசாதாரணமான அன்பு என் மீது சாதாரணமான வழிகளில் பொங்கி வழியட்டும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.